சகோதரர்களே, தொழுகைக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையான ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் வழமையாக ஒரு சில துஆக்களை ஓதி வந்திருக்கிறார்கள். அதில் ஒரு முக்கியமான துஆ என்றால் சஹீஹ் முஸ்லிமில் 939வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடமையான தொழுகையை நிறைவேற்றியதற்கு பிறகு 33 தடவை சுபஹானல்லாஹ் என்றும், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ் என்றும், 33 தடவை அல்லாஹ் அக்பர் என்றும் கூறுவார்கள். 33 தடவை சுபஹானல்லாஹ், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ், 33 முறை அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தம் எத்தனை? 99. 100வது எண்ணிக்கையை பூர்த்தியாக்கக்கூடிய விதமாக நபிகள் நாயகம் ஒரு துவா ஓதுவாங்களாம். 33 தடவை சுபஹானல்லாஹ் சொல்லுவாங்க, 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ், 33 தடவை அல்லாஹ் அக்பர். இது எல்லாம் கூட்டத்தொகையை பார்த்தா 99. அந்த 99ங்கிற இலக்கத்தை 100ஆக பூர்த்தி செய்வதற்கு ரசூலுல்லாஹ் ஒரு துவா ஓதுவாங்களாம். என்ன துவா? அதுதான் சிறப்பான இன்றைய தினம் நம்ம மனப்பாடம் செய்ய வேண்டிய ஒரு துவா. ஏன்னா சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் இதெல்லாம் நமக்கு தெரியும். பல சகோதரர்கள் கடமையான தொழுகைக்கு பிறகு இவைகளை நபிகள் நாயகம் கற்றுத்தந்த அடிப்படையில் ஓதி கொண்டிருக்கிறார்கள். இவைகளை ஓதியதற்கு பிறகு நாம் ஓத வேண்டிய மற்றும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த சிறப்பான ஒரு பிரார்த்தனை இருக்கிறது. அதை நாம் மனனம் செய்யணும். மனனம் செய்வதற்கு எளிமையான, மனனம் செய்வதற்கு ஏற்ற ஒரு பிரார்த்தனை தான் இது. சிரமம்லாம் இல்லை. அது என்ன பிரார்த்தனை? சொல்லப்போனால் இதில் உள்ள பல வாசகங்கள் நமக்கு நன்கு பரிச்சயமான வாசகமும் கூட. அந்த பிரார்த்தனை நபிகள் நாயகம் சொல்றாங்க, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அவ்வளவுதான் அந்த சிறப்புமிக்க துவா. இதுதான் முடிஞ்சிருச்சு. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இந்த துவாவே பல சகோதரர்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். பல சகோதர சகோதரிகள் மனப்பாடம் செய்யாமல் இருந்திருப்பீங்க. புதிதாக மனனம் செய்யக்கூடிய மக்களாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் இதனுடைய வாசகத்தை பாருங்களா. லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிறது நமக்கு நல்ல பரிச்சயமான, நம்முடைய மூச்சோடு கலந்திருக்கிற ஏகத்துவ கலிமா. அது நமக்கு ரொம்ப எளிமையான ஒன்று. அதோடு ஒரு சில வாசகங்கள் சேருது. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த முறையில் இதை திரும்ப திரும்ப சொல்லி மனப்பாடம் பண்ணிடலாம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வல